ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ரிசல்ட் பார்த்தீங்கன்னா ஜீரோ நாற்பத்தஞ்சு ஒன்றுமே இல்லைங்க. இங்கே மட்டும் ஜீரோ நாற்பத்தொன்பது. வரும்னு நினைக்கிற நம்பர்லாம் வரதில்லை, எதிர்பார்க்காத நம்பர் தான் வருது. இருபத்தி எட்டு இன்னைக்கு ஏழு இருபத்தஞ்சி. பாக்கியா மித்ராவா பதிமூணு. Mr. Thozha our channel. A board ஆறு ஏழு, பி போர்டு ஜீரோ அஞ்சு, சி போர்டு அஞ்சு ஆறு, ஆல் போர்டு ஜீரோ அஞ்சு. மறுபடியும் ஜீரோ அஞ்சுக்கு வாய்ப்பு இருக்குது, அதனால தான் கொடுத்துருக்கேன். டூ டிஜிட் ஜீரோ அஞ்சு ஐம்பது ஜீரோ ஆறு அறுபது ஜீரோ அஞ்சு அறுபத்தஞ்சு ஐம்பத்தி ஆறு. மூணு ஜோடி இருக்கு. கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் ப்ளே பண்ணுங்கள். ஏன்னா நான் ஏழு வச்சு கொடுக்கல, கண்டிப்பாக வரும். முடிஞ்சால் அதிகமாக ப்ளே பண்ணுங்கள். த்ரீ டிஜிட் அறுநூற்றி அஞ்சு ஆறு ஐம்பத்தி அஞ்சு ஐம்பத்தி ஆறு எழுநூற்றி அஞ்சு எழுநூற்றி ஆறு ஐம்பத்தஞ்சு ஐம்பத்தி ஆறு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சிம்பிளாக தான் எடுத்திருக்கேன். முடிஞ்ச நாளைக்கு ஏதாவது கெஸ்ஸிங் இருந்தால் தரேன். இத்தனை நாளாக இந்த சார்ட்டு கிடைக்கல, அதனால் சரி முடிஞ்ச நம்பர் கொடுக்க முடியல. இப்போ கையில் தான் இருக்குது, முடிஞ்ச நாளைக்கு தரேன்.
இந்த கடைசி கொடுத்தது ஒரு ரெண்டு மூணு மாதம் இருக்கும். இந்த சாட் இல்லாமல் தான் கெஸ்ஸிங் கொடுத்தேன். முடிஞ்ச நாளைக்கு ட்ரை பண்ணுறேன். All the best.